Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 41:13. உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்றைய நாளிலே கர்த்தர் நமது வலது கரத்தை பிடிக்கின்றார். அது மட்டுமல்ல, வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நமக்கு வாக்குத்தத்தம் தருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே பல சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள், பல துன்பங்கள் இவை யாவையும் கடந்து வரலாம். ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் கர்த்தர் நம் கரத்தை விடாமல் பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் அப்படியாகவே நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். ஒருவேளை நாம் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கலாம். சுகவீனமாக இருக்கலாம், இழப்புகளாக இருக்கலாம், துன்பங்களாக இருக்கலாம். ஆனாலும் அவைகளின் ஊடாக கர்த்தரின் கரம் நம்மை இறுக பிடித்து பத்திரமாய் அழைத்து வந்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆறுதல் சொல்லி நம்மை அழைத்து வந்திருக்கின்றார். இன்னும் விசேஷமாக கடந்த 7 மாதங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து இந்த 8வது மாதத்திலும் நம்மை அழைத்து வந்திருக்கின்றார். அப்படியாக கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார், ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவரது கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய பாதுகாப்பையும் பெற்றுக்கொண்டு அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வலது கரத்தை நீர் பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆறுதல் படுத்துவதற்காய் நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.